ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பிறனை முகஸ்துதி செய்கிறவன் அவன் கால்களுக்கு வலையை விரிக்கிறான்.
முகஸ்துதி என்கிற வார்த்தையின் பொருள் ஒருவனுடைய முகத்துக்கு முன்பாக நின்று அவர்களை வாயார புகழுதல். அவர்கள் செய்தது சரியோ தவறோ, நேர்மையோ நேர்மை இல்லையோ, அல்லது அது பெரிய விஷயமோ சிறிய விஷயமோ, இதொன்றும் பொருட்டல்ல. வாயார அவர்களை புகழ்ந்து பெருமைப்படுத்தி புகழின் உச்சிக்கு கொண்டு செல்லுதல். ஆனால் நிஜத்தில் அப்படி எந்த காரியமும் அவர்களிடத்தில் இல்லாமல் இருக்கும். இதுதான் முகஸ்துதி என்பது. இப்படி செய்கின்ற பல மனிதர்களையும் நாம் பார்த்திருப்போம். ஏன் அவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்பதை குறித்து வேத வசனம் நமக்கு சில காரியங்களை சொல்லுகின்றது. ஒன்று, முகஸ்துதி செய்கிறவன் அவன் கால்களுக்கு வலையை விரிக்கிறான். ஒரு மனிதன் நம்மை சம்பந்தம் இல்லாமல் புகழ்ந்து மெச்சிக் கொள்ளுகின்ற போது நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த மனிதன் ஏதோ ஒரு தீங்கு செய்யும்படிக்கு நம்மிடத்தில் வருகிறான் என்று. அவன் கால்களுக்கு வலையை விரிக்கிறான் என்றால் இவனை ஏதோ ஒரு காரியத்தில் அகப்பட வைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நம்மிடத்தில் நெருங்கி வருகின்றான். இப்படி முகஸ்துதி செய்கிற மனிதர்களை அடையாளம் கண்டு அவர்களுடைய கண்ணிகளுக்கும் வலைகளுக்கும் நாம் அகப்படாமல் நம்மை தப்பித்துக் கொள்ள வேண்டும். இன்னும் இதை குறித்து வேதவசனம் சொல்லும் பொழுது தற்பொழிவுக்காக முகஸ்துதி செய்வார்கள் என்று. தற்பொழிவென்றால் தன்னை குறித்து நல்ல அபிப்பிராயம் பிறரிடத்தில் உண்டாக வேண்டும் என்பதற்காக அவர்களை புகழ்ந்து பேசுகிறவர்கள். உதாரணமாக, ஒரு மேல் அதிகாரியினிடத்திலே ஒரு நல்ல பெயரை வாங்கும்படி அந்த அதிகாரியை மிகவும் புகழ்ந்து மெச்சி பேசிக் கொள்ளுதல். இப்படிப்பட்ட மனிதர்கள் தங்களை குறித்து ஒரு நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்கி கொள்ளுவதற்காக அப்படி செய்வார்கள் என்று வசனம் சொல்லுகின்றது. முகஸ்துதி செய்கிறவர்களை குறித்து இரண்டு காரியங்களை பார்த்திருக்கிறோம். ஒன்று, அவர்கள் நம்மை ஏதோ ஒரு காரியத்தில் அகப்பட வைக்கும்படியாக இப்படி பேசுகிறார்கள். இரண்டு, அவர்களை குறித்து நம்மிடத்தில் ஒரு நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்குவதற்காக அப்படி பேசுகிறார்கள். இந்த இரண்டு காரியத்திலேயும் நமக்கு எந்த பலனும் இல்லை. ஆகவே இப்படிப்பட்ட மனிதர்களுடைய வார்த்தைகளில் மயங்கி விடாமல் எச்சரிக்கையோடு இருப்போம். நம்முடைய நாட்கள் சமாதானமுள்ளதா இருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் முகஸ்துதி செய்கிற மனுஷர்களுக்கு நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு நீர் ஆலோசனை கொடுத்திருக்கிறீர். அவர்களுடைய தந்திரமான நயமான வார்த்தைகளில் அகப்பட்டு விடாதபடி எச்சரிக்கையோடு வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.